அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் VS Roma. இசை என்பது, இசையை பற்றி பார்க்கலாம். இசை என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய உடல் மனம் ஆரோக்கியத்தோடு இருக்க பயன்படுகிறது, உபயோகமாக இருக்கின்றது, மன அழுத்தத்தை குறைக்கின்றது, அதாவது நல்ல தூக்கத்தை கொடுக்கும் இசையை கேட்டால். அதாவது சிலருக்கு படிக்கும்போதோ வேலை செய்யும்போதோ இந்த இசையை கேட்கும் பொழுது அவங்களுக்கு கவனம் ஒருமுகப்படுத்தப்படும். அதாவது உடலினுடைய வலியை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல உணர்வுகளை இசை பிரதிபலிக்கும். அதாவது இசையை ஒரு மருந்தாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.